ஸ்கூல் மெமரிஸுக்கு எல்லாம் போகுதா இதை பார்த்தோன்னே? சரி, இதுக்கு முதல் உங்களுக்கு யாராவது இப்படி Surprise கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்களா?
இல்லை.
இல்ல, உங்களுக்காக ஃபோன் வந்து அனுப்பியிருக்காங்க.
இல்லை. ம்.
சரி, இந்த ஃபோன்ல யாருக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணுவீங்க?
என்னையே பிறந்தவள் யாரவளோ, உயிரிலே நுழைந்தவள் யாரவளோ, வழியை மறித்தாள் மலரை கொடுத்தாள், மொழியை பறித்தாள் மௌனம் கொடுத்தாள். மேகமே மேகமே அருகினில் வா, தாகத்தில் மூழ்கிறேன் பருகிடவா, சிரிக்கிறேன்.
வணக்கம் அக்கா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம்.
வணக்கம். ம்.
என்ன பேர் உங்களுக்கு?
தர்ஷினி.
தர்ஷினி. சரி, தர்ஷினி அக்காவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்று சொல்லி உங்களுக்காக யாரோ அன்பான ஒரு உறவு அழகா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எங்களின் மூலமாக கொடுத்து விட்டுருக்காங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி, உங்களுக்காக அன்பா இந்த கேக்கை அனுப்பி விட்டுருக்காங்க இந்த நாள்ல கட் பண்ண சொல்லி.
ம்.
சரியா, அழகா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிருக்கீங்க. அப்ப செலிப்ரேஷன் நடந்திருக்கு போல வீட்டை.
கேக் வெட்டினது.
கேக் வெட்டினது, இந்த கேக்கையும் வெட்ட சொல்லி யாரோ ஒரு ஆக்கள் அனுப்பி விட்டுருக்குறாங்க. இன்னும் நிறைய கிஃப்ட் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. எப்படி போகுது அப்ப பிறந்த நாள் எல்லாம்?
ம். பரவாயில்ல.
சும்மா பரவாயில்லை. வளமையா போற மாதிரி தானா, இல்ல இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமா?
இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசம்.
இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமா போகுது. இந்த வருஷம் செலிப்ரேஷனா போகுது போல. சரி, உங்களுக்காக என்னென்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பாப்போமா? பல கூட வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. அதுல நட்ஸும் வச்சு அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்.
அதுவும் ஒரேஞ்சும் ஆப்பிளும் மட்டும்தான் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வேண்டுதான் இந்த பழங்களை அனுப்பியிருக்காங்க போல இருக்கு. சரி, எத்தனையாவது வயது இது உங்களுக்கு?
34.
34. 34வது வயது பிறந்த நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான பிறந்த நாளா அமையணும். உங்களை இப்படி திடீரென்று Surprise கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு இந்த கிஃப்ட் அனுப்பினாக்கள் நினைச்சிருக்காங்க.
ம்.
சரியா, யார் இதை அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெரியல.
தெரியல, அனுப்பினாக்களை தெரியலன்னு சொல்லிட்டீங்க. இப்படி உங்களுக்காக யோசிச்சு இப்படி கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க, இப்படி அதுவும் Surprise அனுப்பியிருக்காங்க. யார்கிட்ட இருந்து வந்திருக்கு?
தங்கச்சி இது இருப்பா.
தங்கச்சி அனுப்பியிருப்பா. எங்க இருக்கா அவ?
இங்கதான் இருக்கு.
இங்கதான் இருக்கிறாங்க. தங்கச்சி அனுப்பலையே இத.
நம்ம எங்கட ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட் அவர் எங்க இருக்கிறார்?
அது இங்கதான்.
அவரும் இங்கதான் இருக்கிறார்.
ம்.
ஹஸ்பண்டும் அனுப்பல. அனுப்புறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க போல இருக்கு. இருக்கிறாங்களா?
எங்கட வீட்டுல உள்ளவே தவிர வேற அனுப்புறதுக்கு அப்படி இல்லை.
வீட்டுல இருக்கிறார்கள் தான் அனுப்புறேன்னு அனுப்பணும். அதை தாண்டி ஒருத்தரும் அனுப்ப மாட்டாங்க.
ஆனா அது இந்த முறை வேற இடத்துல இருந்தா வந்திருக்கு போல இருக்கு எனக்கு பாக்கக்குள்ள. வீட்டுல என்ன வீட்லயே செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சுது. அப்ப வீட்டுல இருக்கிறாங்க டிரெக்டாவே தந்திருப்பாங்க. Surprise கிஃப்ட் அனுப்ப போறாங்க. சரி ஓகே, உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போமே. என்ன சரி, அழகான ஒரு சாக்லேட் பாஸ்கெட் பலூன் எல்லாம் வச்சு அனுப்பியிருக்காங்க. இப்போ இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள், பிறந்த நாள்ல இனிப்பு கொடுக்கறதே எல்லாருமே ஒரு சந்தோஷத்துக்காக கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கும் அந்த ஒரு நாள்ல ஒரு சந்தோஷமா அமையணும், இந்த ஒரு நாள் இனிப்போட சேர்த்து ஒரு சந்தோஷமான நாள் அமையணும்னு இந்த சாக்லேட் பாஸ்கெட்டையும் அனுப்பி விட்டுருக்காங்க. அப்ப இந்த பாஸ்கெட் எல்லாம் பார்த்தாலும் தோணும் தானே சில வேளை இவங்க அனுப்பியிருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா என்னண்டா இந்த Surprise கிஃப்ட் அனுப்பினாங்க உங்களை நல்லா குழப்ப சொன்னவங்க, குழப்பிட்டு தான் கொடுங்க அப்படின்ட்டு எல்லாம் சொன்னாங்க. சரி, இதுக்கு முதல் உங்களுக்கு யாராவது இப்படி Surprise கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்களா?
இல்ல இல்ல.
இல்ல, இதுதான் உங்களுக்கு முதல் தடவை Surprise கிஃப்ட் கிடைக்கிறது.
ஓ ஓ
சரி, அந்த முதல் தடவை கிடைக்கிற Surprise கிஃப்டே உங்களுக்கு ஒரு பெஸ்டான Surprise கிஃப்டா இருக்கணும்னு தான் இப்படி அனுப்பியிருக்காங்க.
ம்.
சரி, சந்தோஷமா உங்களுக்கு அப்ப இப்படி ஒரு கிஃப்ட் வந்தது?
ஓ சந்தோஷம்.
ஆனா சந்தோஷமாய் தெரியலையே, சிரிப்பை காணலையே, சிரிச்சா அழகா இருக்கிறீங்க உண்மையா. சரி, அப்ப வடிவா கதைப்போமே, என்ன சிரிப்போட சேர்த்து சந்தோஷமா கதைப்போமே. சரி, அனுப்பினாக்களும் யோசிப்பாங்க, கிஃப்ட் அனுப்பிட்டோமே என்ன டெரரா கதைச்சு கொண்டிருக்கிறா அப்படின்னு யோசிக்க போறாங்க, அப்படி இல்லையா?
ஆமா, காரி எடுத்து கொடுங்க அவ்வளவுதான்.
சரி ஓகே, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, கேர்ள்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் என்ன, அநேகமா என்னத்தை வாங்குறாங்களோ இல்லையோ இந்த ஹேண்ட்பேக் எல்லாம் சேகரிக்கிற பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். உங்களுக்கும் பிடிக்குமோ ஹேண்ட்பேக்?
ஓ.
எங்க போறோம்னாலும் இதை மாட்டிக்கொண்டு போக வேண்டியதானே. ஆக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். பர்ஸ் அனுப்பியிருக்காங்க, காசு வைக்கக்கூடிய மாதிரி எல்லா திங்ஸும் அனுப்பிட்டாங்க. இது யார்கிட்ட இருந்து வந்திருக்கும் அப்ப இந்த கிஃப்ட்? வெளிநாட்டுல இருந்து?
எங்கட அப்படி இல்லை, வெளிநாட்டுல ஒருத்தரும் எங்கட
வெளிநாட்டுல ஒருத்தரும் இல்ல, வெளிநாட்டுல இருந்தா வந்திருக்குது இந்த கிஃப்ட்.
இல்லையே.
உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரி, பெர்ஃப்யூம் அனுப்பியிருக்காங்க. சரி, அப்ப உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரி, கிளாஸ் அனுப்பியிருக்காங்க, கப்பல் கிளாஸ் அனுப்பியிருக்காங்க, ரெண்டு பேர் சேர்த்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி அனுப்பி விட்டுருக்காங்க. அப்ப இந்த 34வது பிறந்த நாள்ல நீங்க வாழ்க்கையிலேயே மறக்கக்கூடாது. இப்படியெல்லாம் கிஃப்ட் எல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இவ்வளோத்தையும் உங்களுக்காக யோசிச்சு உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்காங்க. சரி, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். நடித்தாங்க, நாங்க கொண்டு போறோம். சரி, என்னவா இருக்கும் அதை ஓபன் பண்ணி பார்க்க முதல் பாத்தீங்களா?
போன் வேற இல்லை, முந்த வேலை செய்த.
உங்களுக்காக போன் வந்து அனுப்பியிருக்காங்க.
ம்.
சரி, இந்த போன்ல யாருக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணுவீங்க?
எங்கட அவருக்கு தான்.
உங்களோட ஹஸ்பண்டுக்கு தான் பண்ணுவீங்க. அதுக்கு அடுத்து ஒரு லக்கா இருக்குமென்றதுக்காகவா இல்ல ரொம்ப பிடிக்கும் அவர் என்றதாலேயா எடுத்து கதைப்பீங்க?
என்ன கேட்டதுக்கு பதில் வெக்கப்படுறீங்களா இப்படி கேள்வி கேட்டது? அப்படியா? சரி, உண்மையை சொல்லுங்களேன். பிடிக்கும்ன்றதாலதான் அவருக்கு தான் ஃபர்ஸ்டா எடுத்து கதைப்பேன், அதால தானே? சரி, ஓகே. அத உங்களோட வாயால கேட்டா நல்லா இருந்திருக்கும். அதை நானே கேட்டு நானே பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. சரி, நான் நினைச்சேன் இந்த போனை கிஃப்ட் பண்ண ஆட்களுக்கு தான் கால் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன்.
அவர் தான் இதெல்லாம் செய்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஹஸ்பண்ட் தான் இதை அனுப்பியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க.
ஓ.
அவரே இப்படி கிஃப்ட்னு அனுப்பணும், டைரக்டா தந்திருப்ப. சரி, இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன். உங்களுக்கு இந்த Surprise கிஃப்ட் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் பார்த்து ஒரு ஆசையா? அப்படியா? அப்படியா? நிறைய வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன் நீங்களாம், Surprise கிஃப்ட்ஸ் வீடியோஸ். அப்படியா?
ஓ, பாக்குறது தான் ஆசை இல்லை.
ஆசையண்டி இல்ல, நான் பாக்குறது பார்த்தா யார் யாரு எப்படி எப்படி கிஃப்ட் என்னென்ன கொடுக்குறாங்க, எப்படி கொண்டு கொடுக்குறாங்க அப்படின்னு பாக்குற ஒரு பழக்கம்.
ம். ம்.
சரி, அப்படியே உங்களுக்கும் நடந்திருக்குது இந்த பிறந்த நாள்ல.
ம்.
உங்களுக்கும் Surprise கிஃப்ட் கொடுத்து உங்களோட வீடியோவையே நீங்க பாருங்கன்னு சொல்லி அழகா இந்த நாள்ல உங்களுக்கு இப்படி ஒரு கிஃப்டை அனுப்பி விட்டுருக்காங்க உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக. என்ன வீடியோஸ் பாக்குறது எப்பவுமே ஒரு மெமரியா இருக்கும். என்ன இந்த பிறந்த நாளுக்கு இப்படி ஒரு கிஃப்ட் வந்ததுன்றது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமா இருக்கு, நமக்கும் இப்படி வந்திருக்குது பிறந்த நாளுக்குன்னு சொல்லி. ஆனா நீங்க ஏதோ டென்ஷனா இருக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு. சரி, ஓகே, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம்.
ஆமா.
சரி
மகன் தான் செய்திருக்கிறேன்.
சரி, ஒரு அழகான ஒரு மெமரபிளான கிஃப்ட் என்ன உங்களுக்கு பாப்போம், அதையும் நாங்களும் பார்ப்போம், இந்த வீடியோல காட்டுவோம்.
ம்.
சரி, உங்களோட ஸ்கூல் போட்டோவை வந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ஆ.
சரியா? அப்ப நீங்க ஸ்கூல் படிக்கும் போது ஒரு அழகான ஒரு போட்டோவா இருக்குது. அது ஒரு மெமரியா இன்றைக்கு உங்களோட 34வது வயதுல கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை வயதுல இதை எடுத்தீங்க இந்த போட்டோ?
இது 16 வயசு.
16.
ம்.
சரி, ஓஎல் படிக்கும் போது எடுத்திருப்பீங்க.
ம்.
சரி, அப்ப 16 வயது, இப்ப 34 வயது, அப்ப கிட்டத்தட்ட 16 வருஷங்களுக்கு கிட்ட என்ன? சரி, அதை தாண்டி இப்படி இந்த போட்டோவை நீங்க திருப்ப ரீக்ரியேட் பண்ணி இந்த பிறந்த நாளை பாக்குறது உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஸ்கூல் மெமரிஸுக்கெல்லாம் போகுதா இதை பார்த்தோன்னே?
ம்.
இப்படி ஒரு அன்பு பரிசு, அழியாத ஒரு பரிசா தந்து விட்டுருக்காங்க. சரியா? அவங்களோட பழைய நாளைய மெமரியையும் இந்த ஒரு நாள்ல மீட்டி தந்திருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் பார்த்தா யார்கிட்ட இருந்து வந்திருக்குமென்று தோணுது?
இது மகன் தான் செய்திருக்காரு. அப்பாவும் மகனும் சேர்ந்துதான்.
அப்பாவும் மகனும் சேர்ந்துதான் இதெல்லாம் அனுப்பியிருக்காங்க.
ஓ!
ஷுவரா இருக்கீங்க?
ஓ சார்.
இப்பதான் ஷுவர்ன்னு சொல்றீங்க, ஆனா அப்பதே ஏதோ டவுட்லயே சொன்ன மாதிரி இருந்தது. சரி, இந்த 34வது பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், ஒரு அழகான நினைவை இந்த ஒரு பிறந்த நாள்ல ஏற்படுத்தி தரணும்னு இந்த Surprise கிஃப்டை உங்களோட ஹஸ்பண்ட், உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்துதான் உங்களுக்காக இதை அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்.
சரியா? உங்களை சந்தோஷப்படுத்தணும்.
இப்படி Surprise கிஃப்டை கொடுத்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, என்னெல்லாம் செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு தான் அனுப்பியிருக்காங்க.
ம்.
சரி, எதிர்பார்த்தீங்களா அப்படி வீட்டுல இருந்துட்டே பிள்ளைகள் ஹஸ்பண்ட் எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு கிஃப்ட் அனுப்புவாங்கன்ட்டு?
இல்ல, அப்படி எதிர்பார்க்கல.
இல்ல, எதிர்பார்க்கல. சந்தோஷம் தானே?
ம்.
சரி, அப்ப அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
அவங்களுக்கு நன்றி.
சரி, ஓகே. அச்சு Surprise Delivery சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இதே மாதிரி நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நான் பிரார்த்திச்சு கொள்றேன். நன்றி எனக்கு டைம் தந்ததுக்கு. கேக்கை கட் பண்ணுவோம்.